அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன், அவர்களுக்கு ஒரு முசீபத் ஏற்பட்டால், முசீபாண்டா என்ன? ஒரு சோதனை, எந்த விதமான சோதனை அது குறிக்கும். ஒரு சோதனை ஏற்பட்டால் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹுக்காக வேண்டியே இருக்கிறோம், அவன் பக்கமே மீள இருக்கிறோம். இதை போல ஆறுதல் இல்லை என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அதான் முக்கியம். ரீப்ளேஸ் அல்லாஹ் தஆலா சொல்லல, இத மாதிரி ஒரு ஆறுதல் இல்லை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எதை இழந்துட்டோம்னு வைங்களேன், கடைசியா நீங்க எதை இழப்பீங்க? உயிரை இழப்பீங்க. இன்னா லில்லாஹ், நாங்களே அல்லாஹுக்கு தான் என்ன செய்யறோம், இருக்கிறோம். நாங்க டோட்டலியாக அல்லாஹ், எங்களோட சொத்துக்களை விடுங்க, எங்கள் சுகங்களை விடுங்கள், எங்களது இழப்புகளை விடுங்கள், எங்கள் ஆரோக்கியத்தை விடுங்கள். இது எல்லாத்தையும் யார் வாங்கினா? இப்ப நம்ம பக்கத்துக்காரன் வாங்கினா நினைக்க கூடாது, நம்மளோட பார்ட்னர் வாங்கினா நினைக்க கூடாது. யார் வாங்கினா நினைக்கணும்? அல்லாஹ் வாங்கினா நினைக்கணும். எப்படி விளங்கணும் தெரியுமா? நம்மளுக்கு ஏதாவது ஒரு நஷ்டம் ஏற்பட்டு ஆரோக்கியம் போயிட்டா அல்லாஹ் தாலா வாங்கிட்டான்னு அர்த்தம். நம்ம பொருளாதார நஷ்டம் வந்துட்டா அல்லாஹ் தாலா வாங்கிட்டான்னு அர்த்தம். விவசாயத்துல நஷ்டம் வந்துட்டா அல்லாஹ் தாலா வாங்கிட்டான்னு அர்த்தம். உயிர் போயிட்டா அல்லாஹ் தாலா வாங்கிட்டான்னு அர்த்தம். அப்படி நினைக்கணும். இன்னா லில்லாஹ், நாங்களே அல்லாஹ்வுக்கு தான். வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாமே அவன் பக்கம் தான் திரும்பி சொல்ல இருக்கிறோம். இது போறதுல எங்களுக்கு ஒரு விஷயமே அல்ல என்று அவர்கள் சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் தாலா என்ன செய்யறான்? சொல்லி காட்டுகிறான். சொல்லி காட்டி விட்டு சொல்லுகிறான், உலாயிக அலைஹிம் ஸலவாத்தும் மிர் ரப்பிஹிம் வ ரஹ்மா, அவர்கள் மீதுதான் இறைவனது அருளும் கருணையும் கிடைக்கும். அவர்களுக்கு தான் இறைவனது அருளும் இறைவனது கருணையும் கிடைக்கும். வ உலாயிக ஹுமுல் முஹ்ததூன், அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள், சரியான வழியை அடைந்தவர்கள். இது வந்து மார்க்க ரீதியான நேர்வழியையும் குறிக்கும், இந்த உலகத்துல சரியான வழியையும் குறிக்கும். பிரச்சனைகள், சிக்கல்கள், மைனஸான நிலைகள் ஏற்படுகிற நேரத்தில் ஒருத்தர் சரியான ரூட்ல யார் போவான் தெரியுமா? இந்த மாதிரி உள்ள வந்தான். ஆனா நாங்க இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி எதுக்கு மட்டும் தெரியுமா யூஸ் பண்ணுவோம்? ஜனாசா அறிவித்தல், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மத்த எதுக்கு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி சொன்னா ஜனாசா நினைச்சிருவாங்க. நீங்க ஒரு துன்பத்தை சொல்லாம துன்பத்தை சொல்லிட்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி சொன்னீங்கன்னா ஓ இதான் நினைப்பாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு போட்டுட்டு பின்னால துன்பத்தை சொல்ல வந்து நினைக்கிறீங்களே, அவர் மௌத்தாயிப்பாரோ அப்படின்னு முடிவு எடுத்துருவாங்க. இன்னா லில்லாஹி வச்சு மௌத்துன்னு தான் என்ன செய்யறான், முடிவெடுக்கிறான். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஏற்படக்கூடிய எல்லா சோதனைகளும் சொல்ல வேண்டிய வார்த்தை தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் அம்சம், வாழ்க்கையில் நமக்கு நோய் மட்டுமல்ல, எந்த விஷயம் ஏற்பட்டாலும் கூட பொறுமைதான் எங்களுக்கு முதல் ஆயுதம். இந்த உலகத்துடைய விஷயத்திலே வைத்தியரை அணுகுதல், நிவாரணம் தேடுதல், நம்மளை வந்து சிலர் ஆறுதல் சொல்லுதல், இதெல்லாம் இரண்டு மூன்றாவது பட்சம். முதல் அம்சம் நமக்கு சோதனை வருகிறதா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இதான் முதல் அம்சம். உலகத்துல உங்களுக்கு இந்த ஆறுதலை எந்த உயிர் நண்பனும் தர முடியாது.
மனைவி கூட தர, மனைவிக்கு கணவன் தர முடியாது, கணவன் மனைவிக்கு தர முடியாது. இதுதான் மிக முக்கியம். வாழ்க்கையில என்ன சோதனை ஏற்பட்டாலும், இன்க்ளூடிங் இந்த நோய் உட்பட எல்லாமே நம்மளுக்கு ஆறுதல், நம்மளுக்கு நெருக்கமானவர்கள் கூட அந்த ஆறுதலை என்ன செய்ய முடியாது, தர முடியாது. யார் தர முடியும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவன் மட்டும்தான். ஏன் அல்லாஹ் என்ன சொல்றா? இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு தான் உலாயிக்க அலைஹிம் சலவாத்தும் மிர் ரப்பிஹிம் வரஹ்மா வ உலாயிக ஹுமுல் முஹ்ததூன். இந்த மாதிரி வாழக்கூடியவர்கள் தான், இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இறைவனது அருள் கிடைக்கும், இணை இறைவனது கருணை கிடைக்கும். அதானே முக்கியம், கருணை கிடைக்கும். அவர்கள் தான் வழி பெற்றவர்கள், சரியான வழியை அடைந்தவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு தாலா சொல்றான் இன்னும் இன்னொரு வசனத்துல, இன்னமா யுவஃபஸ் சாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். பொறுமையாளர்கள் தான் கணக்கு இல்லாமல் முழுமையாக அவர்களது கூலியை திருப்பி கொடுக்கப்படுவார்கள். டோட்டல் கூலியும் முழுமையாக யாருக்கு கொடுக்கப்படும் தெரியுமா? அஸ்ஸாபிரூன், பொறுமையாக வாழ்ந்தவர்களுக்கு மட்டும்தான். அதனாலதான் ரசூல் அவங்க சொன்னாங்க, அஸ்ஸப்ரு தியாஉன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வமை யுஸப்பிர் சப்பரஹுல்லாஹ். பொறுமை இருக்குதானே, நம்ம நினைக்கிறதல்ல பொறுமை. நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? எங்களோட உள்ளத்தால இவ்வளவுதான் ஏழும் அப்படின்னு ஒரு அளவு சொல்லும் உள்ள, அவ்வளவுதான் பொறுமை நம்ம நினைக்கிறோம். ஒரு இடத்துல இந்த நோயில இவ்வளவுதான் பொறுக்கலாம், இந்த நஷ்டத்துல இவ்வளவுதான் பொறுக்கலாம், எனக்கு வார கோபத்தை இவ்வளவுதான் பொறுக்கலாம் என்று மனது ஒரு லிமிட் ஒன்று வைத்திருக்கும். இதுதான் பொறுமை அப்படின்னு நம்ம நினைத்திருக்கிறோம். ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க பொறுமை எவ்வளவு விரிக்கிறீங்களோ அவ்வளவு விரியும். பொறுமை இருக்கிறதே ஏழும் ஏழு இன்னும் ஏழு இன்னும் ஏழு இன்னும் ஏழு நினைச்சு நினைச்சு எவ்வளவுக்கு நீங்க நீட்டுறீங்களோ அவ்வளவுக்கு அது அகலும். அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வமை யுஸப்பிர் சப்பரஹுல்லாஹ். யார் பொறுமையாக இருக்கக்கூடிய பழக்கத்தை உருவாக்குகிறாரோ அல்லாஹ் அவரை பொறுமைசாலியாக மாற்றுவான். அல்லாஹ் தாலா அவரை பொறுமைசாலியாக மாற்றுவான். நீங்க பார்க்கலாம், உலகம் மகா கோபக்காரனா இருப்பான், ஆனா அவன் தன்னை பொறுமையாலே என்ன நினைச்சிட்டு இருக்கிறான். நான் எவ்வளவு பொறுத்து பார்த்துட்டு தெரியுமா அப்படின்ட்டு கடும் கோபக்காரர் பேசுறது நீங்க பாப்பீங்க. அவன் இப்படி என்ன கோவப்பட்டுருவான், ஆனா அவனோட பேச்சில் என்ன இருக்கு தெரியுமா? நான் எவ்வளவோ பொறுத்து பார்த்துட்டேன்றான். என்ன காரணம் சொல்றேன்னு நினைக்கிறீங்க? அவன்கிட்ட பொறுமையுடைய வாசனை அவன் சுருக்கிட்டான், உலகத்துக்கு தான் வச்சுக்கிறான். இதோட முடிஞ்சது அவர் பொறுமை. அவர் அவளா அவ்வளவுதான் ஏழு மணி நினைக்கிறார். ஏழு மணி நினைக்கின்ற அளவில் பொறுமை நம்மளால எவ்வளவு விசாலப்படுத்த முடியுமோ அவ்வளவு விசாலப்படுத்தலாம் பொறுமை. அது எப்படி தெரியுமா? நம்மளுக்கு பொறுக்க மனசு சொல்லும், இதுக்கு அங்கே பொறுக்கலான்னு மனசு இன்னொரு இடத்துல சொல்லும். இந்த ரெண்டு வருமே, இந்த ரெண்டு மோதிர இடத்துல அமைதியாக நின்று பாருங்கள், பொறுமை ஏழும். நான் நல்ல காலம் பொறுத்தேன் என்று சொல்லி அடுத்த நிமிஷமே நீங்க நினைப்பீங்க. அப்படி நம்ம நினைத்தும் இருப்போம் நிறைய இடங்கள்ல. இந்த இடத்துல நம்ம பொறுத்தது நல்லதுதான் அப்படின்னு நம்ம நினைப்போம். அன்புள்ள சகோதரர்களே, இது நீங்க நோயில் கொண்டு வர வேண்டும். நோய் விஷயத்தில் எல்லா சோதனைகளுக்கும் எப்படி பொறுமைதான் இந்த உலகத்துல தீர்வோ, அதே போன்று நோய்க்கும் முதல் தீர்வு எது தெரியுமா? பொறுமை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு பெண்மணி வாரா வந்து அவரிடத்துல இருக்கக்கூடிய ஒரு நிரந்தர நோயை முறைப்படுகிறார்கள். என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வின் தூதரே, இன்னி உஸ்ரா, நான் என்ன செய்கிறேன், அதாவது அதாவது சர்ஆ என்று சொல்றேன், என்ன அந்த வலிப்பு நோய் வருமே, புட்டி தூரி ஆளை கீழே போட்டுரும். திடீர்னு என்ன செய்யும், நம்ம கண் முன்னால் எத்தனை பேரை பார்த்திருக்கிறோம், சாதாரணமாக நின்று கொண்டிருப்பார்கள், திடீர்னு தூக்கி என்ன செஞ்சிடும், அவரை வீசிடும். இந்த மாதிரி நோய் எனக்கு என்ன செய்கிறது வருகிறது. அது சாதாரணமான நோய் அல்ல, அவருக்கே அதை எப்போ வரும்னு தெரியாது, எந்த செகண்ட்ல வரும்னு தெரியாது, எந்த சிச்சுவேஷன்ல வரும்னு தெரியாது. நல்ல அழகான கோலத்தை கூட அசிங்கமான ஒரு நிலையான செஞ்சிடும், அது மாற்றிவிடும். இந்த மாதிரி ஒரு நோய் எனக்கு இருக்கிறது அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் உதுல்லாஹ ஐயஷ்ஃபியனி, அல்லாஹ் எனக்கு அந்த நோயை குணப்படுத்துமாறு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க. அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்கடா, நபி அவர்கள் கையேந்தி அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் இந்த நோயை இவருக்கு குணப்படுத்துன்னு சொன்னா உடனே என்ன செஞ்சிடும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவுடைய பரக்கத்தின் காரணமாக, அல்லாஹ் தஆலாவுடைய நெருக்கத்தின் காரணமாக அது கபூல் ஆகிரும். அதுதான் தேவை ஒரு மனிதனுக்கு, இந்த உலகத்தில் நோய் நிவாரணம் தான் தேவை. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்ட உடனேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் ரெண்டு விஷயம் சொல்றாங்க. இன் ஷி'தி தஅவுதுல்லாஹ, நான் நீங்கள் விரும்பினீங்க என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறேன். ஃபயஷ்ஃபீக், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு குணத்தை வழங்கலாம், அல்லாஹ் தஆலா உங்களை குணப்படுத்துவான். வ இன் ஷி'தி சபர்தி வலக்கில் ஜன்னா, நீங்கள் விரும்பினால் பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு சுவர்க்கம் உண்டு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன் ஷி'தி சபர்தி வலக்கில் ஜன்னா, நீங்கள் விரும்பினால் பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு சுவர்க்கம் உண்டு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நேரத்தில் அந்த பெண்மணிக்கு இரண்டையும் என்ன செய்யலாம், இரண்டுல எதையும் செலக்ட் பண்ணலாம். எது செலக்ட் பண்ணினாலும் கூட அவ தவறுல இல்லை. ஆனா ஒரே ஒரு விஷயம், சுவர்க்கவாதி என்கின்ற அந்த உறுதிப்படுத்தல் இல்லாம போயிடும். அவ சுவர்க்கவாதியாகவே இருக்கலாம், ஆனா அந்த நன்மாராயம் நிச்சயமாக நீங்கள் சுவர்க்கம் சொல்வீர்கள் என்ற வாக்கு இல்லாம போயிடும். அவ சுவர்க்கம் போறவரா இருக்கலாம், ஆனால் மறுமையில தான் தெரிய வரும். இந்த வாக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன் ஷி'தி சபக்கில் ஜன்னா, நீங்க விரும்பினா பொறுத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு சுவர்க்கம் உண்டுன்றாங்க. அந்த பெண்மணி என்ன சொல்றா? அஸ்பிர், நான் பொறுமையாக இருந்து கொள்கிறேன், நான் பொறுமையாக இருந்து கொள்கிறேன். இன்னும் அவர் நாற்பது வருடம் வாழலாம், அறுபது வருடம் வாழலாம், இந்த நோய் மரணம் வரைக்கும் தொடரலாம். அதே நேரம் அடுத்த கணமே இந்த நோய் நிவாரணமும் ஆகலாம், அடுத்த கணமே இந்த நோய் நிவாரணமும் ஆகலாம். அதெல்லாம் தெரியாது அவருக்கு. நான் பொறுத்துக் கொள்கிறேன். ஆனாலும் இன்னி அத்தகஷப், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு அந்த மாதிரி வருகிற நேரத்தில் என் ஆடைகள் எல்லாம் விலகிறது, நான் ஒரு பெண்மணி, ஆடைகள் எல்லாம் விலகி விடுகிறது, அதற்காக வேண்டி துஆ செய்யுங்கள், அதற்காக வேண்டி துஆ செய்யுங்கள். அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல எதுவும் சொல்லல. உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள்? துஆ கேட்டார்கள் அந்த பெண்மணிக்கு அப்படி ஏற்படாமல் இருப்பதற்கு. அதாவது அந்த நோய் வரும், அந்த சந்தர்ப்பங்கள் வரும், ஆனா என்ன செய்யாது, ஆடை விலகாத அளவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். பிற்காலத்தில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், சொர்க்கவாதியான ஒரு பெண்மணியை பார்க்க வேண்டுமா, இவ பார்த்துக்கங்க, ஒரு நோயாளி பெண்மணியை காட்டி இந்த பெண்மணியை பார்த்துக் கொள்ளுங்களே அறிவர். இப்ப அன்புள்ள சகோதரர்களே, என்ன இதுல புரிந்து கொள்றது தெரியுமா? பொறுமைதான் இந்த உலகத்தில் எமக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டல் சொர்க்கத்துக்கான. ஏன்னா உலகம் வந்து சோதனை இல்லாம இந்த உலகத்துல வாழ இயலாது. சோதனை இல்லாத ஒரு உலகத்தை இந்த உலகத்தை என்ன செய்யலாது, நம்ம பார்க்கவே இயலாது. சோதனை இருக்கும், சோதனைக்காகத்தான் இந்த உலகமே அல்லாஹ் தஆலா அதுதான் படைச்சிருக்கிறான். அப்ப நல்ல முறையில வாழ வேண்டும் என்று நினைக்கின்றவருக்கு அல்லாஹ் தஆலா சில சோதனைகளை கொடுப்பான். சோதனை அல்லாஹ் தஆலா சோதனை இல்லாம சந்தோஷமா படைக்கலாமே அப்படின்னு கேட்கிறவங்கள்ட்ட இன்னொன்னு சொல்லலாம், என்னது படைக்காம ஏந்திக்கலாம் தானே அல்லாஹ். ஏன் இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைக்கிறான், நான் சோதிக்க நினைக்கிறான், சோதிச்சு நல்லவங்களை செலக்ட் பண்ணி சொர்க்கத்திற்கும் கெட்டவர்களை செலக்ட் பண்ணி நரகத்துக்கு அனுப்ப அல்லாஹ் தஆலா முடிவெடுத்திருக்கிறான். படைத்தவனுக்கு அந்த உரிமை என்ன செய்கிறது இருக்கிறது. அதனால இந்த சோதனையில் யார் பொறுத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நன்மைகள் இல்லாமல் சாதாரண நன்மைகளோடு பாவங்கள் இருந்தும் அந்த பாவ மன்னிப்போடு சுவர்க்கம் நுழைவதற்கான வாய்ப்பை நோயில் பொறுமையாக இருத்தல் என்ன செய்கிறது, கொடுக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எனவே முதல் அம்சமாக நோயோ இந்த உலகத்தில் எந்த துன்பங்களாக இருந்தாலும் பொறுமை என்பதுதான் மிக முக்கியம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வமா உஅதிய அஹதுன் அதாஅன் கைரன் வ அவ்ஸஅ மினஸ் ஸப்ர். இந்த உலகத்திலேயே ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா வழங்குவதிலேயே பெரிய கிஃப்ட்டும் மிக விசாலமான ஒரு கிஃப்ட்டும் மிக விசாலமான ஒன்றும் எது தெரியுமா? பொறுமைதான். பொறுமையை விட வேறொன்று அவனுக்கு என்னது அல்லாஹ்விடத்திலிருந்து மிகப்பெரிய கிஃப்ட் கிடையாது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.